விநாயகர்க்கும் பரசுராமருக்கு இடையே நடந்த போர் பற்றி தெரியுமா? ஒரு நாள் பரம சிவபக்தரான பரசுராமர் காயத்ரி மந்திர ஜபத்தில் இருந்தபோது சிவபெருமானை தரிசிக்க விரைந்தார். ஆனால் சிவபெருமானும் பார்வதியும் அந்த நேரத்தில் தனிமையில் இருந்ததால் விநாயகர் அவர்கள் வாசலில் காவலாளியாக இருந்தார். பரசுராமர் அந்த இடத்திற்கு வந்து உள்ளே செல்ல முயன்றார். ஆனால் விநாயகர் அவர்கள், இப்போது உள்ளே யாரும் செல்லக்கூடாது, அம்மா அப்பா தனியாக உள்ளனர் என கூறி வழியை தடுத்தார். பரசுராமர் அதில் கோபம் கொண்டார். நான் பகவான் விஷ்ணுவின் அவதாரம், என் கையில் பரசு இருக்கிறது, என்னை யாரும் தடுக்க முடியாது என சத்தமிட்டார். ஆனால் விநாயகர் தன்னுடைய கடமையை மறக்கவில்லை. அவர் தன்னுடைய தாயின் கட்டளையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இடையே நின்றார். அப்போது ஒரு கடும் சண்டை ஏற்பட்டது. பரசுராமர் கோபத்தில் தன்னுடைய பரசுவால் விநாயகரை தாக்கினார். அந்த பரசு சிவபெருமானே கொடுத்த ஆயுதம் என்பதால் விநாயகர் எதிர்த்தாலும் அது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. அப்போது விநாயகரின் வலது தந்தம் உடைந்தது. அந்த உடைந்த தந்தமே நம் விநாயகர் தற்போது ஏகதந்தன் என அழைக்கப்படுவதற்கான காரணம் என்று புராணம் கூறுகிறது. பின்னர் பார்வதி தேவிக்கு இது தெரிய வந்ததும் கோபமடைந்தார். பரசுராமர் தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டார். விநாயகர் மிக கருணையுடன் பரசுராமருக்கு மன்னித்து தாயின் கட்டளையை மீறாமல் காப்பாற்றியதற்காக பார்வதி அவரை ஆசீர்வதித்தார். இந்த கதை நமக்கு கொடுக்கும் பாடம்: பெற்றோரின் கட்டளையை மதிக்க வேண்டும், கடமையை தவறாமல் செய்ய வேண்டும், ஆணவத்தை விட்டுவிட்டு மன்னிப்பும் பொறுமையும் மிக முக்கியம்.